பல்வேறு மக்களுக்கு நலத்திட்டங்களை வழங்கி செய்து கொண்டிருக்கின்ற உசிலம்பட்டி நகர் கழகத்துடைய செயலாளர் மரியாதைக்குரிய பாண்டி, முத்துராமன், சுதாகரன், ஜெயச்சந்திரன், சங்கரபாண்டியன், செல்வப்பிரகாஷ், ஜெயராமன் உள்ளிட்ட கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகளை, வருகை புரிந்திருக்கின்ற ஆட்டோ ஓட்டுநர் பெருமக்களே, சுமை தூக்கும் அவங்க இடத்துக்கு போய் இறங்குற நிகழ்வு இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சி. இந்த மாதிரி நபர்களை நம்ம நகர் கழகத்துடைய செயலாளர் தங்கப்பாண்டி இதற்கு முன்பு ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். முடிதிருத்துவோர் சங்கம், இன்னும் பல்வேறு விளம்பரப்படுத்தணும் அப்படின்னு இல்லாம ஒட்டுமொத்தமா தொகுதியில் இருக்கிற ஆட்டோ ஓட்டுநர்களை முழுவதும் அழைத்து, சுமை தூக்குவோர் சங்கத்தையும் அழைத்து, மேலும் அதுதான் எங்களுக்கு இட்ட கட்டளை. இப்ப நான் எம்பியா இருக்கேன், நீங்க ஓட்டு போட்டு ஜெயிச்சு வந்துட்டேன். நான் வந்து 1 கோடி செலவுல நலத்திட்டம் செய்யணும் முடியாது என்னால. ஏதோ என் ஊர்ல இல்லை என் தெருவில்.
விக்கிரமங்கலத்துக்கு அடுத்து எம் கல்லுப்பட்டி. நம்முடைய.